ஓம் சரவண பவாய நமக. வாரியார் வாக்கு. இறைவழிபாடு. இறைவன் எங்கும் நிறைந்தவன். இறைவன் இறை என்ற சொல் இரு என்ற பகுதி அடியாக பிறந்தது. சரம் அசரம் என்ற எல்லா பொருள்களிலும் தங்கியிருப்பவன் இறைவன். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரண னானந்தமே. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. உடம்பிலே உயிரும் உயிரிலே இறையும் தங்கி இருக்கின்றன. உதை பந்து, பந்துக்குள் பிளாடர், அதற்குள் காற்று என்பதுபோல் எல்லாப் பொருள்களையும் எல்லா உயிர்களையும் இயக்குகின்றதால் அப்பரம்பொருள் இயவுள் எனப் பேர் பெற்றது. பெரும் பெயர் இயவுள் என்பார் நக்கீரர். எல்லாவற்றையும் கடவுவதனால் கடவுள் எனவும் பெயர் பெற்றது. ஒரு மருத்துவமனையில் மருத்துவர் தங்கியிருப்பதன் நோக்கம் அம்மருத்துவமனையில் உள்ள பிணியாளர்களின் பிணிகளைப் போக்குவதேயாகும். அதுபோல் இறைவன் எல்லா உயிர்களிலும் தங்கி அவ்வுயிர்களின் பிறவிப் பிணியைப் போக்குகின்றான். உள்ளோடு புறங்கீழ் மேலாய் உயிர்தோறும் ஒளிந்து நின்ற கள்வன் என்பார் பரஞ்சோதி முனிவர். அண்டமும் அளவிலாத உயிர்களும் ஆகமாகக் கொண்டவன் என்பதும் இவருடைய திருவாக்கு. இன்னனம். இறைவன் எங்கும் இருப்பினும் ஞானிகள் திருவுள்ளத்திலும் திருக்கோயில்களிலும் சிறப்பாக விளங்கித் தோன்றுகின்றான். ஏனைய இடங்களில் இறைவன் மறைந்திருக்கிறான். ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. மாணிக்கவாசகர். பாலில் நெய் மறைந்திருப்பது போல் பிற இடங்களில் இறைவன் நிறைந்து மறைந்திருக்கின்றான். கடைந்த தயிரில் வெண்ணெய் திரண்டு உருண்டு வெளிப்பட்டிருப்பது போல் ஞானிகள் உள்ளத்திலும் திருக்கோயில்களிலும் இறைவன் விளங்கிக் காட்சியளிக்கின்றான். மற்ற இடங்களில் இறைவனை நினைத்து தியானிப்பதினாலும் துதிப்பதினாலும் வழிபடுவதனாலும் வினைகள் வெதும்புகின்றன. கோயிலில் இறைவனை வழிபட்டால் வினைகள் வெந்து எரிந்து கரிந்து நீராகி விடுகின்றன. கொடிய வெயிலில் ஒரு துணியை வைத்தால் அத்துணி வெதும்புமேயன்றி வெந்து சாம்பலாகாது. சூரியகாந்த கண்ணாடியை வெயிலில் வைத்து அதன் கீழ் வரும் மற்றொரு வெயிலில் துணியை வைத்தவுடனேயே அத்துணி சாம்பலாகி விடுகின்றது. நேர் வெயிலுக்கு இல்லாத ஆற்றல் சூரியகாந்த கண்ணாடியின் கீழே வருகின்ற வெயிலுக்கு உண்டு. பரந்து விரிந்து இருக்கின்ற கதிரவனுடைய கதிர்களில் வெப்பத்தை ஒன்றுபடுத்தி தன் கீழே சூரியகாந்த கண்ணாடி பாய்ச்சுகின்றது. பிற இடங்களில் இறைவனை வழிபடுவது வெயிலில் வேட்டியை வைப்பது போலாகும். திருக்கோயில்களில் இறைவனை வழிபடுவது சூரியகாந்த கண்ணாடியின் கீழ் வைப்பது போலாகும். ஆதலால் திருக்கோயில் வழிபாடு இன்றி அமையாததாகும். மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயந் தானும அரண் என தொழுமே என்பது சிவஞான போதம். திருக்கோயில்களிலுள்ள திருவுருவங்கள் தேவர்களானாலும் முனிவர்களானாலும் நால்வர்கள் ஆழ்வார்கள் ஆகிய ஆன்றோர்கள் ஆனாலும் நிறுவப் பெற்ற காரணத்தால் அவை மேன்மை பெற்று வழிபடுவோருடைய வல்வினைகளை அகற்றி வேண்டிய வரங்களை வழங்கி அருள் புரிகின்றன. பசுவின் உடல் முழுவதும் பால் பரவியிருப்பினும் மடியின் மூலமாக அதனை பெறுவது போல் எங்கும் நிறைந்திருக்கின்றது. இறைவனுடைய திருவருளை திருக்கோயில்களில் உள்ள திருவுருவங்கள் மூலமாக நாம் பெறுதல் வேண்டும். ஒரு பறவை இரு சிறகுகளை கொண்டு பறப்பது போல் இறை வழிபாட்டிற்கு பூவும் நீரும் வேண்டப்படுகின்றன. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அதுகண்டு அருள் புரியா நிற்கும் என்பது திருமந்திரம். எங்கும் நிறைந்த இறைவனை எங்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய பூவினாலும் நீரினாலும் நாம் வழிபட வேண்டும். வழிபாட்டிற்கு அன்பும் ஆச்சாரமும் இரண்டு கண்கள் போன்றவை. நன்றி, வணக்கம்.